வணக்கங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி அம்மன் கோவில் அங்கன்வாடி மையப்பகுதியிலிருந்து பிரபாகரன் பேசுகிறேங்க. எங்கள் அங்கன்வாடியில் வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் படிச்சிட்டு இருக்காங்க. அவங்க தரைதளத்தில் அமர்ந்து படிச்சிட்டு இருக்காங்க. டெய்லி வாஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதுக்கு டைல்ஸ் எல்லாம் ஒட்ட வேண்டியது இருக்குங்க. வெளிப்புறத்தில் பார்த்தீங்கன்னா வராண்டாவில் மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்கி நிற்குது. குழந்தைகள் வந்து போகிறதுக்கு சிரமமாக இருக்குது. அதுக்கு வந்து மண்ணு கொட்டி சமப்படுத்தணுங்க. ரெண்டாவது, இந்த சுற்றுச்சுவரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்குங்க. அதையெல்லாம் செப்பனிட்டு பெயிண்ட் அடித்து முகப்பொலிவு தோற்றத்தை மேம்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கிறேங்க. Water line, river water connection இருக்குங்க. பட்டு ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு எங்ககிட்ட போதிய டேங்க் வசதி இல்லைங்க. ஓவர் டேங்க் அமைச்சு அந்த குழந்தைகளுடைய கழிப்பறை பயன்படுத்துகிற மாதிரி செய்ய வேண்டிய சூழலில் இருக்கிறேங்க. அதுக்கெல்லாம் கொஞ்சம் நிதி உதவி தேவைப்படுதுங்க. சமீபமாக கனவு டாட் help அப்படிங்கிற ஒரு தொண்டு நிறுவனம் மூலமாக நாங்கள் அணுகி நிதி உதவி கேட்டிருக்கிறோம். பொதுமக்களாகிய நீங்கள் உங்களுடைய பங்களிப்பை கீழே கொடுக்கப்பட்ட லிங்க் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டே இருங்கள். இந்த அங்கன்வாடி மையத்தினுடைய வளர்ச்சி ஒட்டுமொத்த பெற்றோர்களுடைய மகிழ்ச்சியாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு உங்களுடைய மாபெரும் உதவிக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.